Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சிக்கன் 65 செஞ்சு நம்ம வந்து ஃப்ரைட் ரைஸ் செஞ்சுக்கலாம். அதாவது chicken rice, chicken fried rice செஞ்சுக்கலாம். நான் வந்து 2 கப்பு பாசுமதி அரிசி 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு வடிக்கிறதுக்கு வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். 80% வெந்தால் போதும், ரொம்ப குழகுன்னு வடிக்க வேணாம். வடித்து ஆற வச்சிடணும் நல்லா. இப்போ வந்து கோஸு, 5 பீன்ஸு, ஒரு சின்ன கேரட் எடுத்திருக்கேன். மல்லி இலை, சிக்கன் வந்து தனி மிளகாய்த்தூள், சிக்கன் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, எலுமிச்சம்பழம், தயிர் எல்லாம் கலந்து உப்பு, கரம் மசாலா போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். 2 பச்சை மிளகாய், வெங்காயம், ஸ்ப்ரிங் ஆனியன், இவ்வளோ தான் அதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ வந்து ஒரு வாணல் வச்சுக்கிறேன். இந்த சிக்கனை நம்ம பொரிச்சிக்கலாம். நான் சின்ன சின்னதாக வெட்டியே போன்லெஸ் சிக்கனாக வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. நம்ம சிக்கனை போட்டுக்கலாம். நான் சிக்கன் 3வது பேட்சாக பொரிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து ஒரு வாணல் வச்சு 3 முட்டை, மிளகுத்தூள், மிளகு ஜீரகத்தூள் வந்து உப்பு போட்டு நம்ம இதை நல்லா பொரிச்சிக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி பொரிச்சிக்கலாம். நம்ம அது வேகிறதுக்குள்ளே இதை செஞ்சுட்டு வச்சுக்கலாம், ரெடி ஆகிக்கும். நான் சிக்கன் ஏற்கனவே கொஞ்சம் பொரிச்சிருக்கேன், கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்கு மீதி கொஞ்சம் பொரிச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இஞ்சி பூண்டு, 2 பச்சை மிளகாய், கேரட், பீன்ஸ், கோஸு, இப்போ சிக்கன் 65 செஞ்சு வச்சுருக்கேன். 3 முட்டை உடச்சி கிண்டி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம ஒரு வாணல் வச்சுருக்கோம். இப்போ நம்ம அந்த எண்ணெய், சிக்கன் எண்ணெயை தான் ஊற்றிருக்கேன். இப்போ இந்த இஞ்சி பூண்டு இதை போட்டுக்கலாம். நான் வெங்காயத்தாள் இருந்த வெங்காயம் அதுவே நறுக்கி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு போட மறந்துட்டேன். இப்போ அதையும் போட்டுக்கிறேன். இப்போ கோஸு, கேரட்டு, பீன்ஸு எல்லாம் வதங்கட்டும். ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம சாதம் ஆற வச்சுருக்கேன். தக்காளி சாஸ், சோயா சாஸ் ரெண்டும் ஒரு ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். இதையும் ஊற்றிக்கலாம். இப்போ வேணும்னா கொஞ்சோண்டு சில்லி பவுடர் நம்ம போட்டுக்கலாம். நம்ம ஸ்டைலில் காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் தான் போட்டிருக்கேன். அதனால் மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் வெங்காயத்தாள் கொஞ்சம் ஒரு கைப்பிடி போட்டிருக்கேன். உப்பெல்லாம் போட்டுட்டேன். சாதத்தில் உப்பு போட்டு நான் வடிக்கலை. நீங்கள் சாதத்தில் உப்பு போட்டு வடிக்கிற பழக்கம் இருந்தால் அதில் போட்டுக்கோங்க. முட்டைக்கு மட்டும் தான் போட்டிருக்கேன், சிக்கனில் போட்டிருக்கேன். இப்போ இந்த காயெல்லாம் நல்லா வெந்துக்குச்சு. இப்போ சாதத்தை போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் சில்லி பவுடர் போட்டுக்கிறேன். இப்போ சிக்கனை போட்டிருக்கேன். ஒரு பெரட்டி பெரட்டோடனே முட்டையும் போட்டுக்கலாம். அப்புறம் சாதம் போட்டுக்கலாம். அதுக்கு மேலே வந்து நம்ம கொஞ்சோண்டு மிளகுத்தூள் போட்டுட்டு ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ சாதம் ஆறிடுச்சு, அப்படியே போட்டுக்கிறேன்.
நம்ம எல்லாத்தையும் கிளறிக்கிட்டோம். வெங்காயத்தாள் போட்டிருக்கேன். இப்போ வந்து கொத்தமல்லி இலை போட்டிருக்கேன். ஸ்டவ்வை இன்னும் ஆஃப் பண்ணலை. அந்த சிக்கன் பொரிச்ச எண்ணெயை ஒரு 2 கரண்டி மேலே ஊற்றிருக்கேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. உப்பு பார்த்துட்டேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் கொஞ்சம் அதிகமாக செய்கிறேன். கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்யும்போது கொஞ்சம் அதிகமாக செஞ்சால் தான் கொடுக்க நல்லாயிருக்கும்.